ஒரு அடர்ந்த காடுங்க. அந்த காட்டுல ஒரு மரங்கொத்தியும் எலியும் நண்பர்களா வாழ்ந்து வந்தது. மரங்கொத்தியோட வழக்கம் என்ன? மரத்தை கொத்தி அழகழகான பொருட்களை உருவாக்குறது தான் மரங்கொத்தியோட வழக்கம். அப்ப அந்த இடத்துல ஒரு பாம்பு புதுசா குடி புகுந்தது. பாம்பு பார்த்த உடனே எலிக்கு பயம். மரங்கொத்தி சொல்லுச்சு, நண்பா நீ பயப்படாத, நான் உனக்கு ஒரு அழகான வீடை கட்டித்தரேன். அந்த வீட்டுல நீ மட்டும் நுழையும்படியா அதுல ஒரு கதவும் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா நீ எனக்கு ஒரு கைமாறு செய்யணும். என்ன கைமாறு? நீ தினமும் சாப்பிடுற உணவுல எனக்கு ஒரு பங்கு உணவு எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லுச்சு. எலியும் அதுக்கு சம்மதிச்சு. ஓகே, நீ சொல்ற மாதிரி நான் உனக்கு உணவு தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துச்சு. அப்புறமா மரங்கொத்தி அழகா ஒரு வீடு கட்டி கொடுத்தது. எலியும் சேஃபா இருந்தது. எலியும் தினைக்கும் உணவு எடுத்து மரங்கொத்திக்கு கொடுத்துட்டே இருந்தது. இப்படி கொஞ்ச நாட்கள் நடந்துட்டே இருந்தது. சிறிது காலம் கழித்து எலிக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நாம ஏன் டெய்லி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றியது. தனது எண்ணப்படியே எலி உணவு கொடுக்கறத நிப்பாட்டிச்சு. மரங்கொத்தி கேக்குது, நண்பா எனக்கு உணவு எடுத்துட்டு வரலையா? எலி சொல்லுச்சு, நான் எடுத்துட்டு வர்ற உணவு எனக்கே பத்தல, அதனால இனிமேல் என்னால உனக்கு உணவு எடுத்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லுச்சு. மரங்கொத்தி இதை கேட்டு அமைதியா இருந்துச்சு. இந்த எலி அதுவே உணவை சாப்பிட்டு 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 காலப்போக்கில் அதை நல்லா பெருத்துடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதோட வீட்டுல அதனாலே உள்ள நுழைய முடியல, இடிச்சிடுச்சு, சிக்கிடுச்சு. அந்த நேரம் பார்த்து பாம்பு வந்து எலிய கடிச்சது. உடனே எலி, நண்பா என்னை காப்பாத்து அப்படின்னு மரங்கொத்திய பார்த்து கேட்கும்போது மரங்கொத்தி சொல்லுச்சு, நீ வாக்கு கொடுத்தபடி எனக்கு உணவு தராம நீனே சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்துட்ட, அதனால வந்த விளைவுதான் இது. இப்ப நான் கீழே வர இறங்கி வந்தேன்னா பாம்பு என்னையுள்ள கடிக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இது கதைங்க. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நாம ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை நிறைவேற்றணும். இல்லைன்னா அதுக்கான விளைவுகளை நாம சந்திக்க நேரிடுங்க.